Hi and hello N G gold vision பார்க்கும்போது இன்றைக்கி வந்து சுருக்குலை பற்றி தான். சுருக்குலை பற்றினா மாப்பு மீன் எல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஓல்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். கப்பல் அந்த பேரை கேட்டாலே சும்மா ஒரு கெத்து இருந்தது ஒரு நேரத்தில். இன்றைக்கி அது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தொழிலே மாறிட்டு இந்த மத்தி மீன் உண்டே, மத்தினா சாலை, அந்த மத்தி மீனுக்கு பெயர் போனது surukku valai தான். சுருக்குவலைன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சுருக்குவலையும் சொல்லலாம், இதுன்னு சொல்ல முடியல. இருந்தாலும் surukku valai அப்படின்ற பற்றில கப்பல்னால் ஒரு கெத்து இருக்குது. அந்த பேருக்குள்ள உள்ள கெத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவுக்கு தொழில் பார்த்த போட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா சுருக்குவலையில் அந்தளவுக்கு ஃபேமஸான போட்டு. இந்த மீனை பார்த்தா இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வர்றாங்க. ஆனால் இது பாறை மீன், இது வந்து தென் மாவட்டத்தில் பிடிச்ச மீன் இந்த மீன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இந்த பாறையை கூட பிடிக்க முடியல, இந்த மத்தியே பிடிக்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு சுருக்குலைன்ற தொழில் ஃபுல்லாக பாதிப்பு அடைஞ்சிருச்சு. இந்த பாறை மீனை பாருங்கள், ஏன்னா அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கரையில் பிடிச்சிருப்பாங்க போல். ஏன்னா மீன் துடிக்குது, கரை வந்தாலும் துடிக்குது பாருங்கள். அந்தளவுக்கு வந்து உயிரோடு இருக்குது, அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த சுருக்குவலையில் தான் இந்த வந்து இந்தளவுக்கு பிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அந்தளவுக்கு உயிராகவும் இருக்கும். ஆனால் இன்றைக்கி தென் மாவட்டத்தில் பிடிச்சது ரொம்ப சந்தோஷமான ஒரு இது வீடியோ தான். எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கப்பல்னு மட்டும் இல்லை, இந்த மித்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சுருக்குவலையும் சரி நல்லா தொழில் பார்த்தாங்க. எப்படி சொல்கிறது, அவங்க பிடிச்ச மீன்லாம் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு பேர் சொல்லும். ஏன்னா அந்தளவுக்கு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you.